கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இரவு வேளைகளையும் 120 நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய 5ஆம் நாளின் வேதாகம சுருக்கங்கள். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினபடி ஈசாக்கு பிறக்கிறான். ஈசாக்கு பிறந்த 8வது நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்படுகிறான். அதைத் தொடர்ந்து ஈசாக்குக்கும் இஸ்மவேலுக்கும் இடையே ஏற்பட்ட கசப்பின் நிமித்தம் ஆகார் இஸ்மவேல் துரத்தி விடப்படுகிறார்கள். வனாந்திரத்திலே ஆகாரை தேவன் சந்தித்து இஸ்மவேலுக்கு தண்ணீர் கொடுத்தவனை பிழைக்க வைக்கிறார். தொடர்ந்து ஆபிரகாமும் அபிமெலேக்கும் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார்கள். 22ஆம் அதிகாரம் தேவன் ஆபிரகாமை சோதிக்கிறார். ஈசாக்கை பலி செலுத்தும்படி சோதித்து அவனை பலி செலுத்த ஆபிரகாம் கீழ்ப்படிந்து மோரியா தேசத்திற்கு போய் தேவன் சொன்னபடியே பலி செலுத்தப் போகையில் தேவன் அவனை தடுத்து அவனுக்கு பதிலாக ஈசாக்குக்கு பதிலாக அங்கே ஒரு கிடா பலி செலுத்தப்படுகிறதையும் தேவன் ஆபிரகாமை குறித்து சாட்சி கொடுத்ததை வாசிக்கலாம். 23ஆம் அதிகாரம் சாராளுடைய மரணம். இந்த மரணத்தை தொடர்ந்து சாராளுடைய மரணத்திற்கு தேவையான கல்லறை பூமியை ஆபிரகாம் அந்த அதிகாரத்திலே தமக்கு சொந்தமான மக்பேலா என்கிற குகையை அவன் தன்னுடைய குடும்பத்திற்கு சொந்தமாக வாங்கி கொள்கிறதை 23ஆம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். 24ஆம் அதிகாரத்திலே ஈசாக்கினுடைய திருமண வாழ்க்கையை குறித்து முழு அதிகாரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்குக்கு பெண் பார்க்கிற படலத்தை எலியேசர் சுமந்து கொண்டு போகிறான். பெத்துவேலினுடைய சகோதரியாயிருக்கிறதான ஸ்தோத்திர ரெபெக்காளை ஈசாக்குக்கு திருமணம் செய்து பேசி முடிக்கிறார்கள். 25ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய மூன்றாவது மனைவியையும் அவனுடைய பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆபிரகாம் தன்னுடைய மரணத்தை சந்திக்கிறான். இஸ்மவேலும் ஈசாக்கும் சேர்ந்து தன் தகப்பனை அடக்கம் பண்ணுகிறார்கள். ஈசாக்கின் குடும்ப வாழ்வு ஆரம்பமாகிறது. தன் மலடியாயிருந்த மனைவிக்காக ஜெபிக்கிறான். 2 குழந்தைகள் வயிற்றில் உருவான பொழுது ரெபெக்காள் கர்த்தரிடத்தில் விசாரித்து 2 ஜாதிகளிடத்தில் புறப்படும் என்று சொல்கிறார். ஒன்று ஏசா, இன்னொன்று யாக்கோபு. ஏசா வனசஞ்சாரியாய், யாக்கோபு குணசாலியாய் கூடாரவாசியாய் இருக்கிறான். யாக்கோபு கடைசி அதிக வசனங்களிலே பயிற்றங்கூலினாலே சேஷ்ட புத்திர பாகத்தை ஏசாவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறான். கர்த்தர் நல்லவர். மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய எருசலேம் பவனியை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தேவன் எருசலேமிலே தேவ ஆலயத்தை சுத்திகரிக்கிறார். ஆலயத்தை சுத்திகரித்து திரும்பும் வழியிலே இயேசுவுக்கு பசி எடுத்த நாளே அத்திமரத்தில் அத்திக்கனியை கண்டு இன்றும் இல்லாததினாலே மரத்தை சபிக்கிறார். மரம் பட்டு போயிற்று. சீஷர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள்.
தொடர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் அந்த அதிகாரத்திலே திராட்சை தோட்டத்தையும் எஜமானனை குறித்து அங்கே ஒரு விரிவான கதையை சொல்லி சம்பவத்தை சொல்லுகிறார். 22ஆம் அதிகாரம் பரலோக ராஜ்யத்தின் உவமைகளை குறித்து அங்கே அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வரி செலுத்துகிற காரியத்தை குறித்து 22ஆம் அதிகாரத்திலேயும் உயிர்த்தெழுதலில் காரியத்தை குறித்து விளக்கமும் நியாயசாஸ்திரி இயேசுவினிடத்தில் நித்திய ஜீவனை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கேட்கிறார். 23ஆம் அதிகாரத்திலே பரிசேயர் சதுசேயர்களை குறித்து எச்சரிக்கையாய் இருக்கும்படி ஆண்டவர் நீண்டமாக அவர்களை குறித்து சொல்லுகிறார். வேதபாரகர் பரிசேயர்களை குறித்து ஆண்டவர் எச்சரிப்பான பல வார்த்தைகளை சொல்லுகிறார். கடைசியாக எருசலேமின் மேல் ஆண்டவர் கொள்ளுகிற பரிதாபத்தை குறித்து சொல்லுகிறார். எருசலேமே, எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை சட்டையின் கீழ் சேர்த்து கொள்ளும் வண்ணமாய் உன்னை சேர்த்துக்கொள்ள ஆசையாயிருந்தேன் என்று சொல்லி எருசலேமுக்காக பரிதவிக்கிறார். 24ஆம் அதிகாரம் மத்தேயு 24 வருகையின் அடையாளங்களை குறித்தும் உலகத்தின் முடிவை குறித்தும் ஆண்டவர் மிக தெளிவாக இந்த மத்தேயு 24ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறதை நீங்கள் வாசித்திருக்க முடியும். அதிலே ஆண்டவர் 2 பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை உதாரணமாய் சொல்லுகிறார். ஒன்று நோவாவையும் இன்னொன்று லோத்துவையும் குறித்து அங்கே நமக்கு எச்சரிப்பாக சொல்லி வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே 10 கன்னிகைகளை குறித்தும் ஆண்டவருடைய மணவாளனுடைய வருகையில் 5 பேர் ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் 5 பேர் கைவிடப்படுகிறதாகவும் அங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஒரு எஜமானன் தூர தேசத்துக்கு பிரயாணம் போகில் தன் தோட்டக்காரரை அழைத்து தன் வேலைக்காரரை அழைத்து அவர்கள் கையிலே தாலந்துகளை கொடுத்து விட்டு போகிறான். குறிப்பிட்ட காலத்திலே திரும்பி வந்து தாலந்துகளை கணக்கு கேட்டபோதும் அதிலே அவர்கள் சொன்ன பதிலையும் கடைசியாக சொன்ன பதில் அவனுக்கு தண்டனையாக மாறிப்போனதை வாசிக்க முடியும். அதைத் தொடர்ந்து ஆண்டவர் வெள்ளாடு செம்மறியாடு என்று 2 கூட்டத்தை பிரித்து ஆண்டவருடைய காரியத்தை குறித்தும் அவர்கள் அடையப் போகிறதான தண்டனைகள் நன்மைகளை குறித்து மிக தெளிவாக இந்த புத்தகத்தின் அதிகாரத்திலே அவர் எழுதியிருக்கிறதை நீங்கள் வாசித்திருக்கலாம். இதுதான் இன்றைய தியானத்தின் சுருக்கம். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதத்தை வாசித்திருப்பீர்கள். இந்த தியானம் வேதத்தின் சுருக்கத்தை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆகவே இதை கேட்டு பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பயனட பகிர்ந்து கொடுங்கள். வேதம் நமக்கு தியானத்திற்குரியது, வேதம் வாசிப்புக்கு உரியது, வேதம் நம்மை சிந்திக்க வைக்கிறது. சிந்தியுங்கள், வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இது பிரயோஜனமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.